வணக்கம் மக்களே, தமிழ்நாடு உணவு பதப்படுத்துதல் வேளாண் ஏற்றுமதி மேம்பாட்டு கழகத்தில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. தகுதி பற்றினா வந்து 8th இல்லை ஏதாவது டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கணும். லாஸ்ட் டேட் பற்றினா வந்து 26/9/2024க்குள்ள இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். 38 மாவட்டத்துல அந்த ஜாப்புக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். வாங்க இப்போ இதோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஜாப் ரிலேட்டிவாக சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான வீடியோ தான் கிளிக் பண்ணிருக்கீங்க. குரோமில் போயிட்டு newgovernmentjob.xyz அப்படி நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வேகன்சி வந்து இருக்குது. ஸோ நீங்கள் ஈவினிங் மார்னிங் அப்படின்னு ரெண்டு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நிறைய வேகன்சி இருக்கும். உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி ஜாப் வந்து இங்கே இருக்கும். நீங்கள் அதை சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மறக்காமல் வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள்.
இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணால் டைரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, ஜாப்பு டைப் பண்ண, வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் இதுக்கு தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் வேறு என்ன போஸ்ட்லாம் இருக்குது, எத்தனை வேகன்சி இருக்குது அப்படின்னு டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. ஸோ இப்போ நீ அப்படியே கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில் இருக்கும். ரைட்டாக ரீட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக போயிட்டீங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல எனக்கு இப்படி இருக்கா, உங்களுக்கு ஒரு 20 செகண்ட் இங்கே கவுண்டிங் இருக்கும். இந்த கவுண்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன், வெயிட் பண்ணிக்காங்க. இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ மறக்காமல் இதை ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணிடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எப்படி இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணணும், என்னென்ன வேகன்சிலாம் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு டீட்டெயிலும் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதும் இங்கே தான் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் ஃபுல்லாக வந்து ரீட் பண்ணி பார்த்துருங்க. ஒருவேளை இந்த பிடிஎஃப் எதுவும் உங்களுக்கு டவுன்லோட் பண்ண ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. நீங்கள் இந்த அப்ளை பண்ணக்கூடிய அட்ரஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட் அனுப்பக்கூடியது என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கேட்காங்க அப்படிங்கிறது அதெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ட்ரை பண்ணிக்காங்க. வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்காங்க.